அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த வாழைப்பழத்தை வச்சு கேக் கொண்டு செய்ய போகிறோம். அதுக்கு முட்டை மாஜரின் ஒன்றும் பாவிக்காமல் கேக் கொண்டு செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஆறு வாழைப்பழம் எடுத்திருக்கிறேன். இதை முதல் மசிச்சு எடுப்போம். இப்படி மசிச்சிங்கன்னா காணும். இதுக்கு இப்போ கால் கிலோ சீனி சேர்க்கிறேன். ஒரு கப் தயிரும் சேர்க்கிறேன். நாங்கள் இதுக்கு முட்டை ஒன்றும் பாவிக்காதபடியாக தயிர் தான் இதுக்கு சேர்க்கிறோம். முதல் இதுகளை வடிவாக சேர்த்து கலக்குவோம். வடிவாக கலக்கி எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு அரை கப் ஆயில் சேர்க்கிறேன். ஆயிலும் வடிவாக சேரணும். கொஞ்ச நேரம் இதை கலக்கி எடுப்போம். இப்படியே இருக்கட்டுக்கும் மூடி வச்சுட்டு இதுக்கு இப்போ கால் கிலோ மா எடுத்திருக்கிறேன். ரெண்டு தேக்கரண்டி baking பவுடர், அரை தேக்கரண்டி பேக்கிங் சோடா, ஒரு மேசக்கரண்டி கொக்கோ பவுடரும் இதோட சேர்க்கிறேன். கேக்கு கொஞ்சம் வடிவாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். இவ்வளோத்தையும் அரிச்சு எடுப்போம். கொக்கோ பவுடர் அதுகள் சேர்றதுக்காக நாலு தரம் திருப்பி திருப்பி இதை அரித்து எடுத்தாச்சு. கொக்கோ பவுடர் எல்லாம், baking பவுடர், பேக்கிங் சோடா எல்லாம் சேர்த்தாச்சு. இதோட கொஞ்சம் தேங்காய் பூ கொஞ்சம் வறுத்தது இதுக்கு போடுறேன். இதுவும் கடிபட நல்லா இருக்கும். இப்போ ஒரு மேசக்கரண்டி ரவை போடுறேன். ஒரு மேசக்கரண்டி கார்ன்ஃப்ளவர் மா. இப்போ இவ்வளோத்தையும் வடிவாக கலக்கி சேர்ப்போம். கேக்குக்கு எப்பவும் ஒரே பக்கமாக தான் இதை கலக்க வேணும். கொக்கோ பவுடர் போட்டது அந்த கலர் நல்லா இருக்குது. மா வடிவாக சேர்த்தெடுத்துட்டோம். இப்போ இதுக்கு கொஞ்சம் உப்பும் சேர்க்கணும். மாவுக்கு உப்பு கொஞ்சம். இதுக்கு அரை கப் பால் விடுறேன். பாலும் விட்டு சேர்த்து போட்டுத்தான் பேக் பண்ணணும். இப்போ கொஞ்சம் இறுக்கமாக இருக்குது. வனிலாவும் சேர்ப்போம். கடைசியாக கொஞ்சம் நட்ஸும் ப்ளம்ஸும் போடுறேன்.
எல்லாத்தையும் வடிவாக சேர்த்து போட்டு பால் வடிவாக சேரணும். இதுகளை போட்டது தானே, எல்லாத்தையும் வடிவாக சேர்த்தெடுப்போம். ட்ரே ரெடி பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் மாவை ஊற்றுவோம். இதுக்குள்ள மா பாருங்க என்ன மாதிரி கிடக்கண்டு. இந்த பதத்துக்கு எடுத்தீங்கன்னா சரி தான் அளவான பதம். இந்த பதத்துக்கு எடுத்தீங்கன்னா சரி. வாழைப்பழ வாசமும் கொக்கோ பவுடர் எல்லாம் நல்லா கிடக்கு. வாழைப்பழ கேக் வித்தியாசமான கேக் தானே. சும்மா பட்டர் கேக், முட்டை கேக் அது இதுகள் சாப்பிட்றது. இது வித்தியாசமான ஒரு கேக். இப்படி ரெண்டு தரம் தட்டி விட்டீங்கன்னா யார் அதுகள் இருந்தாலும் எடுபட்டுடும். இப்படியே தட்டி விட்டா சரி. சின்னதாக ஒரு டெக்கரேஷன் போட்டு விடுவோம். இதை இப்போ கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். ஒரு அரை மணித்தியாலம் இப்படியே இருக்கட்டுக்கும். அதுக்கு பிறகு பேக் பண்ணுவோம். இருநூறு பாக சீயில பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிட்டு வச்சிருக்கிறோம். முப்பது நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துட்டோம். இதில் இந்த டிசைன் போட்ட இது அந்த வடித்து பொங்கினா போல் உள்ளுக்கு போட்டுது. இந்த இதில் போட்ட கஜு அதுகள். இப்போ இதை கலட்டி எடுப்போம். நல்லா பொங்கி வந்திருக்கு, நல்லா சொஃப்டாக இருக்குது, நல்ல வாசமாகவும் இருக்குது. இந்த வாழைப்பழ கேக் நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஈஸியான ஒரு கேக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்கோ. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.